அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகப்பரல்லாஹ் மின்னா வ மின்கும். என்னுடைய வியூவர்ஸுக்கு மஞ்சாந்த நெஞ்சார்ந்த இந்த ஈதுல் அதா ஹஜ்ஜி பெருநா வாழ்த்துக்களை மனமார தெரிவித்துக் கொள்கிறேன். இது கத்தார் அல்கோர் பள்ளிவாசலில் தான் தொழுவ போயிருந்தேன். தொழுகை ஷார்ப்பாக கரெக்டாக 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 4:44க்கு தான் சூரியன் உதயம். அதுலேருந்து 15 நிமிஷம் தொழுகை நடந்துச்சு. தொழுகைக்கு அப்புறம் குத்துபா ஓதுனாங்க. இப்போ அந்த குத்துபா தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
أعطانا وأولانا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أمر عباده بتوحيده وطاعته، أمر العباد بتوحيده وطاعته.
குத்துபா ஓதி முடிஞ்சதுக்கப்புறம் பெருநா எல்லோரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து ஒவ்வொருத்தரும் ஆற தழுவி பெருநாவுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டாங்க. அதனுடைய காட்சி தான் பார்க்குறோம். பாருங்கள், அரபிலாம் பெருநாவுடைய அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நான் அவுட் சைடு வந்துட்டேன். வெளி சைடு பார்க்குறது பள்ளியுடைய வெளியே. எல்லாருக்கும் இனிய ஹஜ்ஜி பெருநாவுடைய நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ் நம்மளுடைய அனைத்து ஆஜத்தையும் ஆஃபியத்தையும் ரஹமத்தும் மன நிறைவையும் நோயில்லாத வாழ்வும் நீடித்த ஆயுளும் தருவானாக என்ற நல்ல துவாவோடு இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.